Nigal Mahizh சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் வந்து இப்போ மூலிகை சாம்பிராணி, ஷாம்பு, சோப்பு இது மாதிரி காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்லாம் தயாரிச்சிட்ருக்கிறோம். அதற்கு வந்து நம்மளோட யூனிட்டே வந்துட்டு இன்னொன்று எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். நிகழ் மகிழ் மூணாவது யூனிட் சின்னதாக இதில் தான் இனிமேல் இதை மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். இன்றைக்கி சாமி கும்பிட்றோம், வாங்க சாமி கும்பிட்டுறலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ராடக்ட்டை பார்த்துடலாம். நிகழ் மகிழ் மூலிகை சாம்பிராணிங்க ஐம்பது மூலிகை போட்டு சூப்பராக தயாரிச்சிருக்கிறோம். இன்னும் விற்பனை பண்ணல, இது சாம்பிள் கொடுத்து நல்ல வரவேற்பு இருக்குது. நம்மளுடைய நலுங்கு மாவு சோப்பு இன்னும் விற்பனை பண்ணல, நாற்பது நாள் ஆகணும். இன்னும் ஒரு மூணு நாள் கழித்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி லான்ச் பண்ண ஷாம்பு வந்துட்டு நல்ல வரவேற்புங்க, சீவக்கா ஷாம்பு. இந்த ப்ராடக்ட்டு இன்னும் நிறையா ப்ராடக்ட்டு இதே நல்ல வரவேற்பு இருக்கும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம மேனுஃபேக்சர் யூனிட்டு தனியாக போட்டிருக்கிறோம். என் பொண்ணு உப்பு சர்க்கரை எடுத்துகிட்டு போகிறாங்க. என் ஒய்ஃப் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. பால் சூப்பராக பொங்கி இருக்குது. நம்ம வந்து சாம்பிராணி பற்ற வச்சுட்டு அப்பா வந்து பூஜை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிகழ்மகிழ் சொந்தங்கள் ஆறு பேருமே வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஸ்வீட்டு காரம்லாம் கொடுத்தாச்சுங்க. இதுதான் நம்ம நிகழ்மகிழோட காஸ்மெட்டிக் யூனிட்டுங்க, சின்னதாக. நன்றி.